நான் ஒரு ஆர்டிஸ்ட். அப்புறம் இல்லாம இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்க இந்த லைவ் V2R media channel CEO. நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு தி ட்ராக் அப்படிங்கிற ஒரு ஷார்ட் ஃபிலிம் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தோம். அந்த ஷார்ட் ஃபிலிமை பற்றின ஒரு எக்ஸ்பீரியன்ஸையும் அதோட அனுபவங்களையும் வந்து பகிர்ந்துக்கலாம் தான் இந்த வீடியோ. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. அது இல்லாமல் நான் யார்கிட்டையும் வந்து பெருசாக இதை ஷேர் பண்ணுங்க, இதை வந்து நிறைய பேர் இது ஸ்ப்ளிட் பண்ணுங்கன்னு சொல்லலை. எல்லாருக்குமே வந்து இது பண்ணேன், உங்க ஆதரவுடன் சொல்லி ரிலீஸ் பண்ணி லிங்க் பண்ண ஷேர் பண்ணியிருந்தேன். ஒரு சில பேர் வந்து உங்களோட ஸ்டோரியிலையும் ஸ்டேட்டஸ்லையும் போட்டீங்க, ரொம்ப நன்றி. கண்டிப்பா ஒரு நாள்ல ஒரு நாள் வந்து ஒரு ரீச் போனதுக்கு அப்புறம் கண்டிப்பா எல்லாரும் சொல்லுவீங்க, ஏய் இவன் ஃப்ரெண்டு, இவன் தெரிஞ்ச பையன் அப்படி இப்படின்னு சொல்லி ஷேர் பண்றப்ப ஷேர் பண்ணக்கூடிய நாள் வரும், கண்டிப்பா வரும். அந்த நாள் அப்ப வந்து நான் சொல்லணும் அவசியம் கிடையாது, எல்லாருமே பண்ணுவாங்க. பட் ஆனா ஸ்ட்ரகிள ட்ரை பண்ணிட்டு இருக்கப்ப இப்ப ஒரு சில பேர் வந்து சப்போர்ட் பண்றீங்க பாத்தீங்களா, இது வந்து அது எப்படி சொல்றது, இது வந்து பயங்கரமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், ஒரு பயங்கரமான ஒரு பொக்கிஷனே சொல்லலாம். அப்படி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. தென் இந்த பயணம் பார்த்தீங்கன்னா, இந்த ஷார்ட் ஃபிலிம் வந்து போன இயர் நவம்பர் டிசம்பர்ல எடுத்து ஜனவரி பிப்ரவரி ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணப்பட்ட ஒரு ஸ்கிரிப்டட் ப்ராஜெக்ட் தான் இது. சம் டெக்னிக்கல் இஷ்யூனாலையும் ப்ரொடக்ஷன் சைடில் சப்போர்ட், நம்மளே ஓன் ப்ரொடக்ஷன் பண்ணுறதாலையும் பார்த்தீங்கன்னா போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் வந்து அப்படியே டிலே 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 ஆகி அவ்வளோதான், இந்த ப்ராஜெக்ட் செத்துருச்சு, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சுன்ற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா ஒரு வெப் சீரிஸும் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருப்போம், ஐகான்னு சொல்லிட்டு இருவர் கண்ணுக்கும் ஒரே நான். அதுவும் இதே மாதிரி தான் வந்து நல்ல ஒரு ஸ்டார்ட் அப் பண்ணி அதை அப்படியே பாதிலேயே பிரேக் டவுன் ஆயிருக்கும். அந்த மாதிரி இதுவும் போயிடுச்சு, இது ரிலீஸ் கூட பண்ண முடியாது போல இருக்கு அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு தான் நான் போயிட்டேன். அப்புறம் இந்த ஜூன் ஜூலை போல தான் வந்து திருப்பி ஒரு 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 பூஸ்ட் வந்து நம்ம டேக் ஓவர் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி இனிஷியேட் எடுத்து நான் டேக் ஓவர் பண்ணி என் சைடில் எல்லாரையும் பூஸ்ட் பண்ணி இதை இது பண்ணுங்க, டேரக்டர்ட்ட அப்ரோச் பண்ணி, எடிட்டர் அப்ரோச் பண்ணி, நிறைய பேர்கிட்ட அப்ரோச் பண்ணி இதை வெளியும் வந்து டப்பிங் ஸ்டுடியோலாம் பார்த்து ஒரு மாதிரி ஒரு சில ஃபினான்சியலாக இன்வெஸ்ட் பண்ணி ஒரு மாதிரி பண்ணியிருக்கோம். இந்த இடத்துல வந்து கண்டிப்பாக நான் வந்து ஒருத்தரை thank பண்ணி ஆகணும், ரெண்டு பேரை thank பண்ணி ஆகணும். கிஷோர் அண்ட் சரவணன் சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரு 2020ல தான் நான் வந்து ஒரு கம்பெனியில வேலைக்கு ஜாயின் பண்றப்ப எனக்கு பழக்கம். எனக்கு வந்து கான்டாக்ட் பத்தின ரொம்ப பெருசு, ரொம்ப பெருசு, நிறைய பேர் பழக்கம், நிறைய இது பண்ணுவாங்க. பட் ஆனா எனக்குன்னு ஒரு ஃபினான்சியலா இந்த இந்த என்ன சொல்றதுன்னா, இந்த சினிமா பயணத்துல நான் எப்பெல்லாம் வந்து ஃபினான்சியலா ஸ்ட்ரகிள் ஆகிறனோ அப்பெல்லாம் வந்து எனக்கு ஒரு கை கொடுத்து நாங்க இருக்கோம் அப்படின்னு சொன்ன அந்த ரெண்டு பேரு, அவங்க இல்லைன்னா கண்டிப்பா நான் நிறைய இடத்துல வந்து உடஞ்சிருப்பேன், எப்படி மீண்டு வந்திருப்பேனே தெரியாது. இந்த வகையில வந்து நான் சொல்லியிருக்கேன், நம்ம சேனல்லையும் வந்து போட்டிருப்பேன் ஸ்பெஷல் thanks to அப்படின்னு சொல்லி நம்ம கிஷோர் அண்ட் சரவணன் போட்டிருப்பேன். தென் என்னதான் இதுக்கப்புறம் நிறைய ப்ராஜெக்ட் பண்ணாலும் இது மாதிரி பெரிய பெரிய இடத்துக்கு போனாலுமே அதோட துவக்க புள்ளின்னு ஒன்று இருக்கு பாத்தீங்களா. இந்த சேனல் வந்து ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு துவக்க புள்ளி வந்து வினோதினி அக்கா அண்ட் ராஜ்குமார் அண்ணா, இந்த ரெண்டு பேர் வந்து என்னைய நம்பி இந்த சேனலுக்கு வந்து அவங்க இன்வெஸ்ட் பண்ணல அப்படின்னா இந்த சேனல் உருவாயிருக்காது. இந்த சேனல் வந்து இந்த தேர்ட் இயர், இந்த அக்டோபர் 21 வந்தா 3 வருஷத்தை நம்ம வந்து ஒரு கம்ப்ளீட் பண்ண போறோம். அதை பண்ணிருக்க முடியாது. ஏன்னா நம்பிக்கைங்கிற ஒன்று விஷயம் இருக்குல்ல. நிறைய பேர் ஸ்டார்ட் பண்றப்ப எதுக்கு உனக்கு தேவையில்லாத வேலை, இதெல்லாம் விட்டுட்டு வேலைக்கு போகலான்னு சொல்றப்ப என்னைய நம்பி ஃபினான்சியலா இறங்குறது இந்த 2 பேருக்கு வந்து கண்டிப்பா thanks சொல்லிக்கணும். சம் தொடர முடியல, ஒரு சம் இஷ்யூனால வந்து நம்மளோட ஜேர்னில அவங்க தொடர முடியாம இருந்தாலும் இப்ப டச்சில் இருக்காங்க. கீப் வினோதினி அக்கா அப்பப்போ வந்து கேட்பாங்க, எப்ப எப்படிப்பா போயிட்டு இருக்கு நம்ம சேனல்ல அப்படின்ற மாதிரி தான் கேட்பாங்க. நல்லா இருக்கு. இது இன்னும் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும். மேபி அந்த டீம் அப், அந்த ஃபார்ம் அப் வந்து நாங்கள் ஆரம்பிச்ச அந்த மொதல் 3 மாசத்துல பயங்கர ரீச் பயங்கரமா போச்சு. அப்படியே டிராவல் ஆயிருந்தா நேரத்துக்கு வந்து V2R மீடியாங்கிறது நேரத்துக்கு ஒரு பயங்கரமான ஒரு வேற லெவல் ரீச் இருந்திருக்கும். பட் தவிர்க்க முடியாத காரணத்தினால வந்து எல்லாராலையுமே தொடர முடியாம போயிடுச்சு. தனியாக்கப்பட்டேன். தனியா என்னால முடிஞ்ச வரைக்கும் என்னென்ன பண்ண முடியுமோ அது எல்லாத்தையும் போட்டு இந்த 3 வருஷம் இழுத்து கொண்டு வந்திருக்கு இந்த சேனல்ல. கண்டிப்பா இதுக்கு அப்புறமும் வந்து இதை பயங்கரமா கொண்டு போவேங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கு. இந்த பயணங்களை சொல்லிக்கணும். இந்த தி ட்ரக் அப்படிங்கிற ஸ்கிரிப்ட் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு நம்ம வீரக்கலை அருண் சொல்லி நம்ம ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருக்கார், நண்பர். அந்த அவர் தான் வந்து ஆரம்பிச்சா. அப்படி அவர் தான் வந்து எனக்கே தெரியாது, ஒரு போஸ்டர் போட்டு இது மாதிரி உங்ககிட்ட நல்ல ஸ்கிரிப்ட் இருக்கா, உங்களுக்கு வந்து நாங்க வந்து camera technical support and casting support நாங்கள் பண்றோம், ஸ்கிரிப்ட் மட்டும் நல்லா இருந்தா போதும்னு சொல்லி ஒரு போஸ்டர் ரெடி பண்ணி ஷேர் பண்ணியிருந்தாரு. நானே பார்த்தேன், ப்ரோ யார் ப்ரோ இது எனக்கு ஷேர் பண்ணியிருக்காங்கன்னு கேட்டப்ப, ப்ரோ நம்ம தான் ப்ரோ பண்றோம்னு சொல்லி அவரோட இனிஷியேஷன்ல தான் போக ஆரம்பிச்சது. அப்புறம் தான் நம்ம டேரக்டர் செல்வா அவர்கள் உள்ள வந்தாரு. அப்புறம் ஸ்கிரிப்ட் பார்த்தோம். அப்புறம் கேரக்டரைசேஷன் பாக்குறப்ப வந்து ஓகே டன், நம்ம டீமுக்குள்ள இருக்கவங்க நடிக்க வைக்கிறவங்களுக்காக தான் இதை இனிஷியேட் எடுத்தது. அதுல வந்து அருண் நானு, அப்புறம் வாசன், அப்புறம் லோகேஷ், மற்றும் நம்மளோட சிறப்பு கதாபாத்திரமா வந்து ஹரிஷ் அண்ணா, அப்புறம் மணிகண்டன், மணி அண்ணா, அவர் வந்து வில்லன்னா வந்து பயங்கரமா பண்ணியிருந்தார். அவர் ஆக்சுவலா அவர் வந்து கேஸ்டிங் டிபார்ட்மெண்ட்ல சொல்லி கேஸ்டிங் ஆமா கேஸ்டிங் டிபார்ட்மெண்ட்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அவர் ஆக்டிங் பிடிக்கும். பட் அவரோட ஏஜுக்கு வந்து நாங்களாம் ரொம்ப சின்ன பசங்க. ஆனா எங்களோட ரொம்ப டவுன் வித் இறங்கி பயங்கரமா வந்து ஒர்க் பண்ணியிருக்காரு. என்னன்னா இந்த நிறைய மிஸ்டேக்ஸ் இருக்கு. இதுல என்னன்னா நாங்க வந்து ஒரு ரிஹர்சல் பண்ணியும் ஒரு ப்ராக்டிஸ் பண்ணியும் போயிருந்தோம்னா இப்ப இருக்க அவுட்புட்டோட பயங்கரமா வந்திருக்கும். அது இல்லாம நாங்க ப்ரீ பிளான்டா நாங்க பிளான் பண்ண விஷயங்கள் அப்படி அப்படியே பண்ணியிருந்தோம் அப்படின்னா இன்னும் அது வேற லெவல்ல போயிருக்கோங்கிறது தான் அது. பட் இருந்தாலும் நிறைய பேர் அப்ரோச் பண்ணிட்டு இருக்கீங்க. ரெண்டாவது வந்து லொகேஷன் சப்போர்ட் வந்து எங்க வீட்டுல எங்க அம்மாவை சொல்லி ஆகணும். அவங்க தான் அவங்களோட ஆதரவுல தான் அந்த வீட்டுல ஒரு சில போர்ஷன்ஸ் எடுத்தோம். ரெண்டாவது கமர்ஷியல் ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா சங்கீதான்னு சொல்ல என்னோட ஸ்கூல் ஃப்ரெண்ட் ஒருத்தங்க இருக்காங்க. அவங்களோட சப்போர்ட்ல அது வந்து அருண் மூலியமா தான் போனோம். அப்புறம் விசாரிச்சு பார்த்தப்ப வந்து அவங்க என்னோட ஃப்ரெண்டு, என்னோட ஸ்கூல் மேட்டுன்னு சொல்லி அப்புறம் அவங்க கிட்ட கேட்டு பர்மிஷன் வாங்கி எடுத்தோம். எடுத்து கொஞ்சம் மழை பெஞ்சு இதனால திருப்பி கண்டினியூட்டி போறப்ப பாத்தீங்கன்னா அந்த இடத்துல திருப்பி ஒரு வேற ஒரு ஹோட்டல்ல ரெடி பண்ணி ஆல்ட்ரேட் பண்ணி முடிச்சிட்டாங்க. என்னடா பண்ணலாங்கிறப்ப வந்து எம்ஜி எஜுகேஷன் நம்மளோட சார் கோபி சார் இருக்காரு, அவரோட உதவியில வந்து திருப்பி அவரோட ஸ்கூல் அந்த டியூஷன் சென்டர்ல வந்து திருப்பி எடுத்து ஃபைவ் போர்ஷனை முடிச்சு விட்டோம். அந்த வகையில வந்து நிறைய பேர் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, நிறைய பேர் கான்ட்ரிபியூஷன் பண்ணியிருக்காங்க.
இது வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு சேனல், வீட்டுவார் என்னதான் V2R media present அப்படின்னு போட்டிருந்தாலுமே இது எல்லாரோட இன்புட்டுமே இருக்கு. குறிப்பா வாசன் சொல்லி ஆகணும். வாசன் அவர்கள் வந்து நம்மளோட மொதல் ப்ராஜெக்ட் மௌனமா பேசல இருந்து இப்ப வரைக்கும் தொடர்ந்து வந்துட்டு இருக்காரு. எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒரு நல்ல ஒரு ஆர்டிஸ்ட் அவரு. நிறைய பேர் அவர் கரெக்டாக யூஸ் பண்ண மாட்டேறாங்க. நிறைய பேர் நிறைய ப்ராஜெக்ட் வந்து நிறைய இதுல வந்து அவருக்கு நடிக்க வாய்ப்பு கிடைச்சா பெரிய ஆளா வருவாரு கண்டிப்பா. அவர்கிட்ட இருந்து நிறைய விஷயம் நான் கத்துக்கிட்டு இருக்கேன். ரெண்டாவது அருணுக்கு சொல்லி ஆகணும். நம்ம சேனல் வந்து ஒரு கட்டத்துல நான் நம்ம டீம் உடஞ்சி நான் தனியா நிற்கிற ஒரு தருவாயில வந்து அவர்கிட்ட கேட்டப்ப அவர் ஓப்பனா சொல்லிட்டார், சாரி ப்ரோ, எனக்கு யூடியூப் வந்து பெருசா எனக்கு ஹோப் கிடையாது, பெருசா எனக்கு ஐடியாவும் கிடையாது, என்னால் முடிஞ்ச சப்போர்ட்டை கொடுக்குறேன்னு சொல்லி அவர் என்ன சொன்னாரோ அப்பல இருந்து இப்போ வரைக்கும் அவரால் முடிஞ்ச சப்போர்ட்டை கொடுத்துட்டு இருக்காரு. ஃபைனலா நம்மளுக்கு வந்து ஒரு சேனலுக்குன்னு ஒரு கேமராமேனும் எடிட்டரும் சிங்க் ஆகல, கிடைக்கல. கிடைச்சாங்கன்னா அது இன்னும் இந்த சேனலை வந்து அடுத்த கட்டத்துக்கு பயங்கரமா கொண்டு போவேன். அதுக்கான ப்ராசஸ் தான் போயிட்டு இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் இப்போதைக்கு கேமரா மேன் ரோலும் எடிட்டர் ரோலும் நான் தான் பண்ணிட்டு இருக்கேன். இந்த V2R மீடியால வந்து பிக் வித் பிக் பாஸ் சொல்லிட்டு ஒரு பிக் பாஸ் ரிவ்யூ வந்து பண்ணி போட்டுட்டு இருக்கேன். ஒன்றும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க யாருக்குன்னா கேமரா ரிலேட்டடாக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, எடிட்டிங் ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா will open தான். எல்லாருக்குமே வந்து சொல்றது தான். யாரா இருந்தாலுமே இந்த V2R மீடியாங்கிற சேனலே வந்து என்னோட தனிப்பட்ட ஒரு இதுக்காக ஓப்பன் பண்ணதில்ல, இது ஒரு டீம் அப்பா ஓப்பன் பண்ணது தான். சம் தவிர்க்க முடியாத சூழ்நிலை காரணமா வந்து நிறைய பேரை தொடர முடியாம போயிடுச்சு. நம்மளால மட்டும் பிடிவாத குணமா உள்ள வந்தோம்னா வெளியே போகக்கூடாது. கண்டிப்பா வெளியே போனோம்னா இது வெற்றியோட பெரிய திரைக்கு தான் நம்ம போகணுமே தவிர்த்து இதுல இருந்து பேக் படிச்சு பேக் வாங்கக்கூடாதுங்கிற ஒரு இதுல தான் இருக்கேன். சேம் இந்த தேர்ட் இயர் செலிப்ரேஷனை ஒட்டி ஒரு சாங்கும் கம்போஸ் பண்ணி ஏஐல நம்ம அவுட் எடுத்திருக்கோம். அதுக்கான அவுட்புட் வந்து நான் ஒருத்தர்கிட்ட உதவி கேட்டிருக்கேன். அவர் சப்போர்ட் பண்ணாரு அப்படின்னா 21st நம்ம ரிலீஸ் பண்ணிடலாம். அந்த பாட்டு சொல்லும் நம்மளோட இந்த 3 வருஷம் ஜேர்னியை. தென் ஒன்ஸ் அகைன் இதுதான், ரொம்ப லென்த்தாக பேச விரும்பல. இதுதான் தி ட்ராக் அப்படிங்கிற ஒரு ஷார்ட் ஃபிலிம் வந்து பண்ணியிருக்கோம். அது ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ண முடியாது, ஒரு சொன்ன மாதிரி குட்டி படம். அது நிறைய கரெக்ஷன்ஸ் எங்களுக்கு தெரியுது. பட் ஆனால் நிறைய நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. இன்னும் நான் கேட்கறது என்னன்னா, இதை வந்து ஒரு லைக், ஒரு கமெண்ட், ஒரு ஷேர், அவ்வளவுதான். இதை மட்டும் நீங்க பண்ணீங்க அப்படின்னா இது மூலியமா இது கொஞ்ச நாள் ரீச் அடிச்சு இது எப்படி ரிசல்ட் கொடுக்குறதுங்கிறத வச்சு நாங்கள் அடுத்தடுத்த ப்ராஜெக்ட்டுக்கு வந்து ஒரு பெரிய சப்போர்ட்டா இருக்கும். நிறைய ப்ரிப்பேர் பண்ணினேன் இப்படி இப்படிலாம் பேசணும்னு சொல்லிட்டு டக்குன்னு ஒரு பிளாங்க் ஆயிடுச்சு, என்ன பேசுறதுன்னு தெரியல. பட் இருந்தாலும் ஒரு 8 நிமிஷம் மேலே பேசிட்டு போயிட்டேன்னு நினைக்கிறேன். இதுதான், இது வந்து ஜஸ்ட் அ பிகினிங். இப்போதான் நம்ம ஆரம்பிச்சிருக்கோம், ரீஸ்டார்ட் பண்ணி இது பண்ணியிருக்கோம். தேர்ட் இயர் செலிப்ரேஷனை தொட்டி திருப்பி அடுத்தடுத்த ப்ராஜெக்ட் பெருசாக பண்ணணும். வெப் சீரிஸ் தான் எனக்கு ரொம்ப பிளான். அது வந்து ஒரு வெப் சீரிஸ் அப்படிங்கிற ஒன்று எடுத்து ஒரு பயங்கரமான எபிசோட்ஸ் போட்டு அதுக்கான ஆடியன்ஸை பிடிக்கணுங்கிறத என்னோட மெயின் கான்செப்டாக வச்சிருக்கேன். கண்டிப்பாக ஒரு டீம் ஃபார்ம் பண்ணி சிறப்பாக மீண்டு வருவோம். நன்றி. திருப்பியும் வந்து சொல்கிறேன், நான் எதுவுமே கேட்காம எனக்கு சப்போர்ட் பண்ற ஒரு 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 பர்சன்ஸ் இருக்கீங்களா, நான் நேம் மென்ஷன் பண்ண விரும்பல. அவங்களுக்கெல்லாம் வந்து நான் எப்படி thank பண்றதுனே தெரியல. நான் நிறைய பேர்கிட்ட வந்து அப்ரோச் பண்ண ஹெல்ப் கேட்டிருக்கேன். நான் இது பண்ணுங்க அது பண்ணுங்கன்னு எதிர்பார்த்திருக்கேன். பட் நம்ம எதிர்பார்த்த இடத்துல சில இடத்துல நடக்காதப்ப எதிர்பாராம நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களை நான் ஏன் எதிர்பார்க்கல அப்படிங்கிற ஒரு மன வருத்தம் எனக்குள்ள இருக்கு. கண்டிப்பா மீண்டு வருவோம், பெரிய சிகரத்தை தொடுவோம் அப்படின்னு சொல்லி இந்த லைவை முடிச்சுக்கிறேன். Thank you.